என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் இது மக்களுக்கு எழுச்சி ஊட்டுவதாய் அமைந்த கருத்துரை. இதன் தலைப்பு உணர்வுகளுக்கு உயிர் கொடுக்கணும். தலைப்பு உணர்வுகளுக்கு உயிர் கொடுக்கணும். உணர்ச்சிகளை தட்டி எழுப்புங்கள், இன்னும் ஏன் மறுப்புகள்? தெரியலையா நாட்டின் நடப்புகள்? உங்கள் சிந்தனையில் இல்லையா கொதிப்புகள்? உணர்ச்சிகளை தட்டி எழுப்புங்கள், இன்னும் ஏன் மறுப்புகள்? தெரியலையா நாட்டின் நடப்புகள்? உங்கள் சிந்தனையில் இல்லையா கொதிப்புகள்? இனியும் வேண்டாம் காலம் கழிப்பு, சீரியலட்டும் உங்கள் துடிப்பு. இனியும் வேண்டாம் காலம் கழிப்பு, சீரியலட்டும் உங்கள் துடிப்பு. எங்கே உங்களது முனைப்பு? இனி அதற்கு கொடுங்கள் அழைப்பு. எங்கே உங்களது முனைப்பு? இனி அதற்கு கொடுங்கள் அழைப்பு. எங்கு பார்த்தாலும் சூழ்ச்சிகள், இதுவா நாட்டிற்கு வளர்ச்சிகள்? எங்கு பார்த்தாலும் சூழ்ச்சிகள், இதுவா நாட்டிற்கு வளர்ச்சிகள்? அநீதிகளை தட்டி கேளுங்கள், இனி நீதிக்காக குரல் கொடுங்கள். அநீதிகளை தட்டி கேளுங்கள், இனி நீதிக்காக குரல் கொடுங்கள். உங்கள் மௌனத்தின் பொருள் என்ன? இதற்கு மேல் என்ன சொல்ல? உங்கள் மௌனத்தின் பொருள் என்ன? இதற்கு மேல் என்ன சொல்ல? இது உங்களுடைய சமுதாயம், இதை திருத்துவதும் காப்பதும் கட்டாயம். இது உங்களுடைய சமுதாயம், இதை திருத்துவதும் பாதுகாப்பதும் கட்டாயம். ஏன் இன்னும் மௌனம் கொள்ளணும்? மனம் அச்சத்தை விட்டு தள்ளணும். ஏன் இன்னும் மௌனம் கொள்ளணும்? மனம் அச்சத்தை விட்டு தள்ளணும். உரிமைகளை போராடி காக்கணும். இனி உணர்வுகளுக்கு உயிர் கொடுக்கணும். நமது உரிமைகளை போராடித்தான் காக்கணும். அதற்கு இனி உணர்வுகளுக்கு உயிர் கொடுக்கணும் என்ற ஒரு மக்களுக்கான வேண்டுதலை கொடுத்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.